ஹார்ட் அட்டாக் வந்து ஆம்பூர்லேருந்து போயிட்டு ஒரு மூணு மணி நேரம் கொடுத்து அங்கே போயிட்டு எங்களுக்கு நல்ல முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க doctor Nikhil sir and Aravind sir. நானே எதிர்பார்க்கலைங்க, எங்கள் ஃபேமிலியும் எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
அறுவை சிகிச்சை
சிகிச்சை பிறகு டூ இயர்ஸ் ஆச்சுங்க. எனக்கு அந்த விதமான எந்த எஃபெக்ட்டுமே இல்லை. நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன். முன்னை விட எனக்கு வந்து ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. முன்னை விட இப்போ பத்து வயசு பதினஞ்சு வயசு கம்மியான மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி த்ரீ மந்த்ஸ்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
எவ்வளோ நாளாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க?
ஒரே த்ரீ மந்த்ஸ்லேயே நான் பழைய மாதிரி எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஓகே,
இதுக்கப்புறம் தொடர்ந்து கால் பண்ணிவிட்டு எங்களோட இது ரொம்ப நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க சார். ஹாஸ்பிட்டல்ல இருந்தும் சரி, வேலூர் ஆஃபீஸ்லேருந்தும் சரிங்க. மந்த்லி மந்த்லி ஃபோன் பண்ணி என்ன இது இருந்தாலும் உடனே எங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
பார்த்தோங்க. அவர் வந்து நல்லபடியாக பார்த்தாரு. இந்த மாதிரி எதுவும் பயப்பட வேணாம், தேவையில்லை அப்படின்னாரு. அவர் நல்ல அகில் சார் வந்து நல்லா பண்ணாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து சர்வீஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எங்களுக்கு ஒரு எந்த பதட்டமும் இல்லாமல், பயம் இல்லாமல், எந்த ஒரு ஃபீலிங்கும் இல்லாமல் இருந்தாங்க.
correct,
நான் மூணு வருஷம் ஆகுது.
very good,
அவங்க தான் எப்படின்னு எனக்கும் இப்போ இருக்கேன்.
very good.
மாலை வணக்கம். என்னுடைய பெயர் சி ஆறுமுகம். நான் கழிஞ்சூர், வேலூர் பக்கத்தில் கழிஞ்சூர் என்ற இதில் இருக்கிறேன். நான் வந்து இங்கே லோக்கலில் இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ பார்க்கும்போது எனக்கு உங்களுக்கு வந்து ஒரு அடைப்பு இருக்குது, உங்களுக்கு வால்வு வந்து கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி இருக்குது, வால்வு உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, அதனால் வந்து நீங்கள் சர்ஜரி பண்ணுங்க, லோக்கல் டாக்டர்னு சொன்னாங்க, ப்ரைவேட் டாக்டர்னு சொன்னாங்க. சிஎம்சியில் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். பார்த்து பார்த்துட்டு அவர் ட்ரீட்மெண்ட்டும் இது பார்த்தோம். இருந்தாலும் நாங்கள் வந்து நெட்டில் சில அப்போலோ இருந்து பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது நிக்கில் சார் வந்து இந்த ஹார்ட்டு சர்ஜரி இது ஓப்பன் சர்ஜரியில் வந்து அவர் நல்லா செய்கிறாருன்ட்டு நாங்கள் நெட்டில் பார்த்துட்டு அவரை டைரெக்டாக போய் நாங்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சென்னையில் பார்த்தோம். அவர் பார்த்துருக்கும்போது மற்ற ட்ரீட்மெண்ட்டு மற்ற ஒப்பீனியன் அட்வைஸ் சொல்கிறத விட அவர் நிக்கில் வந்து எங்களுக்கு ரொம்ப கைண்டாகவும் ம மணி ப்ராப்ளத்துலேயும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி எங்களுக்கு மற்றவங்களை விட அவர் குறைச்சி இது பண்ணார். அதனால் நீங்கள் ஒரு டைம் கொடுத்தாரு, ஒரு ரெண்டு மாதத்துல மாத்திரைலாம் கொடுத்து நீங்கள் வாங்க, உங்களுக்கு டைம் இருக்கும்போது எல்லாம் வந்துட்டார். அது பிறகு நான் அப்போலோவில் போயிட்டு வால்வும் மாற்றிட்டு ஓப்பன் சர்ஜரி செஞ்சுக்கின்னு வால்வை மாற்றிட்டு ஒரு அடைப்பு எடுத்துட்டோம். நல்லா இருக்குது. அடிக்கடி அவங்க ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. மாதத்துக்கு ஒரு முறை வரும்போது எங்களுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பாருங்கன்றாங்க. வேறு ஏதாவது உங்கள் ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் முன்னாடியே கூட வந்து நீங்கள் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், அப்புறம் கூட வாங்கன்னாங்க. அவர் வலி இல்லாமையும் அதிகமான வலி இல்லை, வலி இல்லாமல் நாங்கள் பெட்டில் சேர்க்கும் பொழுது கூட கூட இருந்து அங்கே நர்ஸுங்க கூட இருக்கிறவங்க எங்களுக்கு அருமையாக கவனிச்சாங்க. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சாப்பாடுலேருந்து ட்ரீட்மெண்ட்லேருந்து எங்களை வாக்கிங் உள்ளே இட்டும் போது கூட நல்லா எங்களை கூட்டு போய் படிக்கட்டு ஏற வச்சு மீன் இட்டுன்னு வந்து டாக்டர் நிக்கலே எங்களை கூட்டிகிட்டு போனார். எப்படிங்க இருக்குதுன்னு கேட்டார். நீங்கள் படிக்கட்டு ஏறி இறங்கி எப்படி இருக்குதுன்னு சொல்லணும்னு சொன்னார். அதுவும் நாங்கள் அவர் என் கூடவே வந்தார். மேலே ஏற்றி கொடுத்துட்டு வந்தார். சீக்கிரத்தில் எங்களுக்கு வந்து ஒரே வாரத்துக்குள்ளே என்னை ஓய்வு எடுத்துங்க போய் அனுப்பிட்டாரு. அது பிறகு இப்போ இது வரைக்கும் நான் நல்லா இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆப்ரேஷன் பண்ணதுக்கே உடம்பு நல்லா இருக்கு.
இவ்வளோ ஷார்ட் நோட்டீஸில் எல்லோரும் நல்லா நல்லபடியாக வந்து நல்லா பேசிட்டு டாக்டர்ஸ் எல்லாருக்கும் எங்களுக்கு எங்களை பற்றி சொல்கிறதுக்கும் என்ன வேலை செய்ய நடக்குது, அட்வான்ஸ்மெண்ட் இதெல்லாம் ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ரொம்ப நன்றி. அதே மாதிரி நம்ம இப்போ டாக்டர் அரவிந்த், டாக்டர் இவர் குணால், அவர் அதே மாதிரி பேஷண்ட்ஸு எல்லோரும் வந்து ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. வேலூரில் நாங்கள் பதினஞ்சு வருஷமாக நம்ம ஆஃபீஸஸ் வச்சுருக்கோம். இன்ஃபர்மேஷன் சென்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். வேலூர்லவும் இருக்குது, ஆம்பூர்லவும் இருக்குது. இங்கே வந்து எல்லா வாரம் வாரம் சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸு ரெகுலராக வராங்க. ஹார்ட்டு, ஆர்த்தோபெடிக்ஸு, நெஃப்ரோ, கேஸ்ட்ரோ எல்லா சீனியர் டாக்டர்ஸ் இங்கே வராங்க. யார் எந்த ஒப்பீனியன் வேணாலும் கன்சல்டேஷன் பண்ணனாலும் அங்கே வர வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. சின்ன சின்ன விஷயத்துக்கு இங்கேயே வந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஏதாவது தேவை சிகிச்சை சென்னைக்கு வரணும்னா கூட அவங்க கோஆர்டினேட் பண்ணி ஹெல்ப் பண்ணி கைடு பண்ணுவாங்க. ஃபர்தராக ட்ரீட் பண்ணுறதுக்குமா இங்கேயே கன்சல்ட் பண்ணலாம், ஃபாலோ அப் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல வாய்ப்பு. எல்லாருக்கும் இந்த விஷயம் வந்து தெரிய வைக்கணுன்றதுக்காக இந்த நாங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்களும் எல்லா விஷயம்.